ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து, இறுதி அத்தியாயம். புதுமண புது மருத்துவமனை திறப்பு விழா. ரெட்டி, ரூபாவதி, தெய்வா, ஹர்ஷித், தோகினி அனைவரும் பரபரப்பாக இருந்தார்கள். வந்தவர்களை வரவேற்று கொண்டு இருந்தார்கள் ஹர்ஷா மற்றும் பிரகாஷ். சுஜித்ரா வரவில்லை. ஹர்ஷா மகப்பேறு மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சை மையம் என்று அவள் பெயருக்கு ரெட்டி மருத்துவமனையை எழுதி கொடுத்து விட்டார். மேலும் மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் செய் உபகர வசதிகளையும் செய்து கொடுத்தார். நல்ல விதமாக வாழ் விழா முடியவும் தெய்வா, தோகினி இருவரும் விடைபெற்று சென்றார்கள். தெய்வா நடந்தவற்றை நினைத்து பார்த்து கொண்டு வந்தான். தோகினி மகனுடன் பேசிக்கொண்டு வந்தாள். ஜான் காரை ஓட்டினான். தெய்வா ஹாஸ்பிட்டலுக்கு சென்று ரெட்டியின் அறையில் பார்த்தபோது மொத்த குடும்பமும் இருந்தது. ரெட்டி குடும்ப சிக்கலை பற்றி எடுத்து சொன்னார். நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று தெய்வா கேட்க, ஹர்ஷாவுக்கு அந்த ஹாஸ்பிட்டலை எழுதி கொடுத்து விடலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் உங்கள் அனுமதியோட தான் இதை பேங்க்கில் அடமானம் வச்சிருக்கேன். இப்போ சூ இருக்கும் சூழ்நிலையில் பெரும் பண பற்றாக்குறை வருது, எங்களால் சமாளிக்க முடியலை என்றார் ரெட்டி. சரி, யோசித்து சொல்கிறேன் என்றவன் கிளம்பி தோகினியின் அறைக்கு சென்றான். அவள் யாரோ ஒரு டாக்டரிடம் பேசிக்கொண்டு இருந்தாள். இவனை பார்த்ததும், மாமா திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க என்று சந்தோஷமாக கேட்க, நீ வேலையை முடிச்சிட்டு வா, நான் காரில் இருக்கேன் என்றான். அவளும் வந்தாள். வீட்டிற்கு வந்ததும் அவன் பேசலை. அன்று இரவு மகன் தூங்கிய பின் மருத்துவமனை பற்றி அங்கே உள்ள பிரச்சனை பற்றி விசாரித்தான். ஏற்கனவே அவள் சொல்லி இருக்காதான். ஹர்ஷா அக்காவுக்கும் சுஜித்ராவிற்கும் பிடிச்சுக்கலை, அதனால் அவங்க தனியாக போக நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் மேலே லோன் போட்டுத்தான் கட்டியிருக்காங்க. இன்னும் முழுசாக அந்த புது ஹாஸ்பிட்டல் உருவாகலை. அப்படி உருவாக பல கோடிகள் தேவைப்படும். டாக்டர் ரெட்டி சார் நினைத்தது இன்னும் நாலஞ்சு வருடம் போனால் எல்லா கடனும் அனைத்து அடைத்து விடலாம், புது ஹாஸ்பிட்டலை மகளுக்கு கொடுத்து விடலாம் என்று நினைத்தார். இப்போ சுஜித்ரா பிரச்சனை பண்ணுவதால் உடனே முடிவு எடுக்க வேண்டியதாக இருக்கு என்றாள். அது சரி, அந்த சுஜித்ரா ஹர்ஷாவையே இந்த பாடுபடுத்தும் போது உன்னை சும்மா விட்டு வைப்பாளா என்று கூர்மையாக அவளை பார்த்து கேட்க, எனக்கும் அவளுக்கும் வேற வேற டிபார்ட்மெண்ட், ஆனாலும் மேனேஜ்மெண்ட் பார்க்கறதுல நீ முக்கியமான ஆள், உன்னை சும்மா விடுவாளா என்று கேட்க, அப்பப்ப ஏதாவது குடைச்சல் கொடுப்பா, நான் கண்டுக்காம வந்துடுவேன் என்றாள். ஏன் தங்கச்சினா? சிச்சி, அப்படி எந்த உறவும் எனக்கு இல்லை. ஹர்ஷித் அண்ணாதான் என்னை இவ்வளவு தூரம் படிக்க வழிகாட்டியவர். நான் இன்று இந்த அளவு வர அவர்தான் முக்கிய காரணம். என் அம்மா கேலி செய்த படிப்பை படித்தவள். பத்தோடு பதினொன்னா போக வேண்டியவளை அவர்தான் படிக்க ஊக்கப்படுத்தினார். நீங்க படிக்க வச்சீங்க, அவருக்காகத்தான் பொறுத்து போறேன்.
இப்போ ரெட்டி சார் மருத்துவமனையில் ஒரு குறிப்பிட்ட பங்கை நான் உன் பெயரில் வாங்கலாம் என்று இருக்கேன். ஆனால் அந்த சுஜித்ரா சுஜித்ரா தான் பெரிய தலைவலியாக இருப்பா போல. சொந்த நாத்தனாரையே வந்தவுடனே வெளியே அனுப்பிட்டா. இனி உன்னை அனுப்பத்தான் பாப்பா. ஆனால் நீ அவளை எதிர்த்து சமாளித்து விடுவாய் தானே? ஏன்னா ஹர்ஷித்துக்காக ஒரு அளவு தான் பார்க்கணும். உன்னை நம்பி பணம் போடுறேன். நீ யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாது. அது உன்னுடைய ஹாஸ்பிட்டல், பொறுப்பாக இருக்கணும், சரியா? நான் ஆடிட்டரை பார்த்து பேசவா என்று கேட்க, உங்கள் இஷ்டம் மாமா என்றாள். மறுநாள் ரெட்டியின் வீட்டில் அவர், ரூபாவதி, ஹர்ஷித் மூவரும் இருந்தார்கள். முன்பே உங்கள் மனைவி இருக்க வேண்டாம் என்று ஹர்ஷித் கிட்ட தெய்வா சொல்லி இருந்ததால் அவளை ஹாஸ்பிட்டல் அனுப்பிவிட்டான். அவன் வந்ததும் பல விஷயங்களை பற்றி அலசி ஆராய்ந்தவர்கள் தெய்வா எதிர்பார்த்தபடி ரெட்டி சில பங்குகளை விற்கத்தான் நினைத்தார். இல்லை என்றால் இப்ப இருக்கும் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க முடியாது என்று அவருக்கு தெரிந்தது. முன்பு போல் தெய்வா தெய்வா முன்பு போல் தெய்வாவையே வாங்கிக்க சொன்னார். தெய்வா யோசிக்காமல் உடனே, சரி வராது சார், உங்க காலம் வரை கூட உங்க பொண்ணால தாக்கு பிடிக்க முடியலை, உங்க மருமக கிட்ட தோகினியால தாக்கு பிடிக்க முடியாது. இப்பவே பல சமயம் எடுத்தெறிஞ்சு தோனி தோகையை அவங்க பேசுறாங்க. தோகினி பொறுமையா போறா. சொல்லப்போனா நானே என்னுடைய முப்பது சதவீதத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு விலகிக்கலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கேன் என்றான். இதை கேட்டதும் ரெட்டிக்கு நெஞ்சை அடைத்து விட்டது. கிட்டத்தட்ட மயக்க நிலைக்கே போய்விட ஹர்ஷித்து தான் அவரை தட்டி எழுப்பினான். சட்டென அவருக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்து சமாதானப்படுத்தினார்கள். சுதாரித்து கொண்டவர், எதுக்காக தெய்வா சார் இந்த முடிவு என்று கேட்க, அவளை மற்றவர்கள் அவமானப்படுத்த நான் விடமாட்டேன். அவள் பாசத்துக்காக எதையும் விட்டு கொடுப்பா. ஹர்ஷித் மேல் உள்ள பாசத்தால் அந்த சுஜித்ரா பண்றதை பொறுத்து போறா. ஹாஸ்பிட்டலில் நடக்கிறது எனக்கு தெரியாதுன்னு அவ நினைக்கிறா. நான் கோடிக்கணக்கில் முதலீடு பண்ணி இருக்கேன். என் ஆட்களும் அங்கே இருக்காங்க. எல்லா செய்தியும் எனக்கு வந்துவிடும். தோகினிக்கு இது தெரியாதே. சாரி தெய்வா சார், சுஜித்ரா நல்லவதான், ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு தெரியலை என ஹர்ஷித் தலைகுனிய, உங்க தப்பு இதில் எதுவும் இல்லை ஹர்ஷித். உங்க மனைவி தோகினி பற்றி ஏதா உங்க மனைவி தோகினி பற்றி ஏதாவது சொன்னாங்களா உங்ககிட்ட என்று இவன் கேட்க, அவள் எல்லாரையும் குறைதான் சொல்லுவா, நான் அதை பொருட்படுத்துவது இல்லை என்றான். நான் அதை கேட்கல ஹர்ஷித், அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள உறவை பற்றி சொன்னாங்களா என கேட்க, உறவா? இல்லையே என்று ஹர்ஷித் விழிக்க, உங்க சங்கீத் ஃபங்க்ஷன் அப்பத்தான் தோகினிக்கே தெரியும். தோகினி தான் சுசிலா, அதாவது உங்க மாமியாரின் மூத்த பொண்ணு என்று சொல்ல, என்னது எங்ககிட்ட ஒரே பொண்ணு ஒரு பையன்னு தானே சொன்னாங்க என்று ரூபாவதி சொல்ல, தெய்வா தோகினியின் பிறப்பு வளர்ப்பை வளர்ப்பை பற்றி சொன்னான். என்ன மனிதர்கள் இவர்கள், இப்போ கூட உண்மையை சொல்லாம மறைச்சிட்டாங்களே என்று ரூபாவதி வருத்தப்பட, ஆனாலும் தோகினிக்கும் அந்த பெண்ணுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது குணத்தில். அழகு அழகுன்னு போய் இவன் விழுந்துட்டான். குணம் சரியில்லை, என்ன பண்றது என்று ரெட்டி சலித்து கொண்டார். தெய்வா சார், அவளுக்காக நீங்க இந்த முடிவை எடுக்க வேண்டாம். அப்பா சொல்றபடி ஆளுக்கு ஐம்பது சதவீத பங்குதாரராக இருக்கும் போது அவள் வாயை திறக்க மாட்டாள். நான் பார்த்து கொள்கிறேன் என்றான். இல்லை ஹர்ஷித், அறுபது சதவீத பங்கு எங்களுக்கு வேண்டும். என் பெயரில் முப்பது இருக்கு, மீதி முப்பது தோகினி பெயருக்கு வாங்குகிறேன். எப்பவும் போலத்தான் நீங்க டீன், ஹாஸ்பிட்டலை நடத்துறது முடிவு எடுக்கிறது எல்லாம் நீங்க தான். உங்க மருமகள் வாயை அடைக்க இந்த அறுபது சதவீத பங்கு தேவையா இருக்கு என்றான். உடனே ஹர்ஷித் ஒத்துக்கொண்டான். அதன்படி டாக்குமெண்ட் தயாரிக்கப்பட்டு முப்பது சதவீத பங்கு தோகினி பெயருக்கு மாற்றப்பட்டது. தெய்வா ஏற்கனவே மருத்துவமனையை மருத்துவமனையில் வந்த லாபத்தை பல மடங்கு வேறு தொழிலில் போட்டு வைத்து இருந்ததால் உடனே பணத்தை புரட்டி கொடுத்து விட்டான். பொது மருத்துவமனையை மகள் மருமகன் ஆசைப்படி ரெடி செய்து கொடுத்து இதோ திறப்பு விழாவும் முடிந்து விட்டது. ஆனால் இன்னும் ஹாஸ்பிட்டலில் யாருக்கும் எதுவும் தெரியாது. நாளைதான் ரெட்டி அறிவிக்கப் போறார். தோகினிக்கே தெரியாது. ஆமாம், முழுசா தெரியாதே. அடுத்த இரண்டு நாளில் ஹாஸ்பிட்டலில் மொட்டை மாடியில் உள்ள ஷெட்டில் விழா ஏற்பாடுகள் நடந்தது. தோகினிதான் முன்னின்று செய்தாள். ஆனால் சுஜித்ரா அவளை வேலை ஏவி கொண்டு இருந்தாள். தோகினி கண்டுகொள்ளவில்லை. விழா ஆரம்பிக்க அரை மணி நேரம் முன்பு தோகினியை அழைத்த தெய்வா, புது புடவை கட்டி ஃப்ரெஷ்ஷா இரு, வேலை பார்த்தது போதும் என்றான். இவளும் தனக்கு கொடுக்கப்பட்ட அறையில் ஃப்ரெஷ்ஷாகி புது புடவை கட்டி ரெடியானாள். முக்கியமான எல்லா துறை தலைவர்களும் வந்திருந்தார்கள். ஒரு சிலருக்கு ஹாஸ்பிட்டல் பங்கு விற்றது தெரிந்தது. ஆனால் யார் வாங்கியது என்று தெரியலை. வந்தவர்களுக்கு குடிக்கவும் கொறிக்கவும் கொறிக்க ஸ்நாக்ஸும் கொடுத்தார்கள். ரெட்டி, ரூபாவதி, ஹர்ஷித், சுஜித்ரா வந்தார்கள். அனைவரும் எழுந்து நின்று வரவேற்றார்கள். அடுத்த ஐந்து நிமிடத்தில் தெய்வா கம்பீரமாக தன் மனைவி தோகினி கைப்பற்றி அழைத்து வர டாக்டர் ரெட்டி ஃபேமிலி எழுந்து அவர்களை வரவேற்க மற்றவர்கள் இயல்பாக இருந்தார்கள். சுஜித்ரா பொறுமினாள். இவளுக்கு எதுக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்கணும் என்று அவள் சட்டமாக அமர்ந்து இருந்தாள். டாக்டர் ரெட்டி கொடுத்த டாக்டர் ரெட்டி எழுந்து பேசினார். ஹாஸ்பிட்டல் உருவானது பற்றியும் தற்போது தலைமை பொறுப்பு மாறுவது மாறுவது பற்றி பேசவும் ஒரே சலசலப்பு. யாரும் பயப்பட வேண்டாம், பேர்தான் மாறும், மற்றபடி நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்துதான் வேலை பார்க்க போகிறோம் என்று ரெட்டி நம்ம மருத்துவமனையின் புது சேர்மனாக மிஸ்ஸஸ் தோகினி தெய்வேந்திரன் என்றதும் புது சேர்மன் மிஸ்ஸஸ் தோகினி தெய்வேந்திரன் என்றதும் யாராலுமே நம்ப முடியலை முடியவில்லை. பலத்த மௌனம். ரூபாவதி ஹர்ஷித் கைதட்டிய பிறகுதான் மற்ற டாக்டர்கள் சுதாரித்து கைதட்டினார்கள். டாக்டர் ரெட்டி எழுந்து தோகினியை தன் கைப்பிடித்து அழைத்து வந்து அமர வைத்தார் அந்த நடுநாயகமான சேரில். ரெட்டியை பிடித்து துணை சேர்மன் துணை சேர்மன் சார்தான் என்று சொன்ன தெய்வா அவரை அந்த சேரில் அமர வைத்தார். சுஜித்ரா தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்தது. இவள் பணக்காரி என்று தெரியும், ஆனால் இவள் எப்படி இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டலின் சேர்மனாக முடியும் என்று அதிர்ந்து போய் இருக்க ஹர்ஷித் ஓரக்கண்ணால் பார்த்தான். இவளை அடக்க இதுதான் சரியான வழி. என்ன ஒரு கஷ்டம், அப்பா சேர்மனா இல்லை என்பதுதான், எல்லாம் இவளால தான் என நினைத்து கொண்டான். மற்ற டாக்டர்கள் வாழ்த்தி பாராட்டினார்கள். தோகினி இரண்டே வார்த்தை தான் பேசினாள். சேர்மன் என்ற பதவியின் பெயர்தான் மாறியிருக்கே தவிர வேலைகள் அதேதான். நீங்க எதுவா இருந்தாலும் ரெட்டி சாரைத்தான் கேட்கணும் என்றாள். ரெட்டிக்கு என்ன என்றாள். ரெட்டிக்கு எனக்குத்தான் ரெட்டிக்கு என்னதான் விட்டு கொடுத்தாலும் சின்ன சங்கடம் இருந்தது. இப்ப தோகினியின் பேச்சினால் எல்லாமே மாறிவிட்டது. வீட்டிற்கு வந்த சுஜித்ரா கணவனை திட்டி தீர்த்தாள். அது எப்படி ஒரே நாளில் அறுபது சதவீத பங்கை நீங்க விற்கலாம் என்று ரெட்டி அமை என்று ரெட்டி சொல்ல என்று கேட்க ரெட்டி அமைதியாக எட்டு வருடத்திற்கு முன்பே முப்பது சதவீத பங்கு தோகினியை திருமணம் பண்ணும் முன்பே தெய்வாசார் வாங்கிவிட்டார். தோகினிக்கே இப்பத்தான் இந்த உண்மை தெரியும். இப்போ உன் நீ கொடுத்த டார்ச்சரால் தான் மீதி முப்பது சதவீதத்தையும் கொடுத்து விட்டோம் என்றார். சுஜித்ரா பாட்டிக்கு ஃபோன் பண்ணி அழுது ஒப்பாரி வைத்தாள். பிறகு பாட்டி தான் இதையும் விட்டுடாம கவனமா இரு என்றார். ஹர்ஷித் சொல்லிவிட்டான். ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரை தோகினி வச்சதுதான் சட்டம். இஷ்டம்னா வேலை பாரு, இல்லையா வேற ஹாஸ்பிட்டல் பார்த்துக்க என்று முடித்து விட்டான். சுஜித்ரா வேறு வழி இல்லாமல் வாயை மூடிக்கொண்டாள். தோகினி அன்று மெக்கானிக் ஷெட்டிற்கு போனாள். சற்று நேரம் யவனாவிடம் பேசினாள். சொல்லு யவனா, உனக்கு பரியை பிடிச்சிருக்கா என்று கேட்க, எனக்கு ஆட்சேபனை இல்லை, ஆனால் என்றபோதே எனக்கும் ஆட்சேபனை இல்லை என்றான் பரி குறும்பான குரலில். பிறகு என்னதே பிறகு என்ன? தெய்வா இரு வீட்டிலும் பேசி இதோ திருமணம் நல்லபடியாக வடபழனியில் நடந்தது. அண்ணம்மா குடும்பம் இப்ப யவனா வீட்டுக்கே வந்து விட்டார்கள். யவனாவிற்கும் திருமணம் முடிந்து வெளியே வந்த தோகினி சோர்வாக இருக்க, என்னடி என்றான். மயக்கமா வருது என்றாள். அவ்வளவுதான்.
உடனே ஹாஸ்பிட்டல் சென்று ரூபாவதியிடம் காட்ட அவரும் சந்தோஷமாக கர்ப்பமா இருக்கா என்றாள். அவ்வளவுதான். அதுவரை மனைவி மீது இருந்த சின்ன சங்கடமும் சின்ன வருத்தமும் விலகியது. மொத்த ஹாஸ்பிட்டலுக்கும் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடினான். வீட்டிற்கு வந்தவன் அவளை தாங்கினான். மாமா, உங்களுக்கு என் மேலே இருந்த கோபம் போயிருச்சா என்று அவள் கேட்க, கோபம் இல்லைடி, வருத்தம். அதுவும் என் மகள் வரப்போறாள் என்றதும் போயே போயிடுச்சு என்றான். மகளா? ஆமாடி, எனக்கு பொண்ணுதான் வேணும் என்றான். அவள் முறைக்க, என்னடி இப்படி பார்த்தா நான் பயந்துருவேனா என்று அவன் கேட்க, நீங்க பயந்துட்டாலும் என்று நொடித்து கொண்டவள் மனம் உன் நொடித்து கொ நீங்க பயந்துட்டாலும் என்று நொடித்து கொண்டவளின் மனமோ உன் பார்வை எனும் குறுவாள் குத்தீட்டியா குறுவாளா என்னை கிழித்து உன் நெஞ்சு என் நெஞ்சை கிழித்து உன்னை பதிய வைத்து விட்டதே என்று நினைத்தவள் அவன் மடியில் வாகாக படுத்து கொண்டாள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி சுபலதா. இந்த கதை இத்துடன் நிறைவு பெற்றது. சகோதர சகோதரிகளே, இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய நாவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த கண்மணி. நன்றி.